வணக்கம், இது MEET TNPSC. இப்போ நான் பார்க்குறது வந்து ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணில் ஏ எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு கே எதனுடன் தொடர்புடையது, ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ எதனுடன் தொடர்புடையது, ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி அரசியலமைப்பு சட்டம் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு கே எதனுடன் தொடர்புடையது, அப்புறம் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜே எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச் எதனுடன் தொடர்புடையது, இதெல்லாம் அதில் இல்லை இருந்தாலும் கேட்குறேன். இரநூத்தி நாற்பத்தி மூணு என் எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி மூணு எம் எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு பி எதனுடன் தொடர்புடையது, டி எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு சி எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் எதனுடன் தொடர்புடையது. அப்படின்னு நம்ம கொஸ்டின்ஸாக ஃபஸ்ட்டு நம்ம கேட்கலாம். இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ சட்டப்பிரிவு எதனுடன் தொடர்புடையது, இருநூத்தி மூணு ஐ எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு கே எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜே எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு டி எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் எதனுடன் தொடர்புடையது, இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் எதனுடன் தொடர்புடையது, எந்த சட்டப்பிரிவு அது எதனுடைய தொடர்பு, இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப், இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச், இரநூத்தி நாற்பத்தி மூணு எம், இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் எதனுடன் தொடர்புடையது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இரநூத்தி நா பஞ்சாயத்து ராஜ் சட்டப்பிரிவுகள் இது எல்லாமே. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ வந்து கிராம சபா, ஒரு சபா, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒரு கிராம சபா இருக்கணும் அப்படின்னு சொன்னது. வில்லேஜ் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா வில்லேஜ் அசம்பிளி ஏ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, கிராம சபா ஏ. அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி மூணு பி வந்து என்னதுன்னா மூன்றடுக்கு முறை பஞ்சாயத்து. ஒரு வாட்டி தான் திருப்பி போட மாட்டோம், அதனால போதும். இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ வந்து கிராம சபா ஏ, அசம்பிளி அப்படிங்கிற வார்த்தையை ஏ எடுத்துட்டு கிராம சபா ஏ. கிராம இரநூத்தி நாற்பத்தி மூணு பி மூன்றடுக்கு முறை பஞ்சாயத்து த்ரீ பேட்ச் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு பி வந்து த்ரீ பேட்ச், பி வந்து பேட்சுக்கு வர பி, இரநூத்தி நாற்பத்தி மூணு பி பேட்ச். இரநூத்தி நாற்பத்தி மூணு சி இப்போ வந்து மேயரை தேர்க்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம், உறுப்பினர் தேர்தல், அந்த ஒதுக்கீடு இதெல்லாம் வந்து சட்டமன்றம் சட்டம் இயற்றலாம் அப்படி அப்படின்னு சேர்பர்சன்னாக்க ஊராட்சி ஒன் மாவட்ட ஊராட்சி தலைவர், ஒன்றிய ஊராட்சி தலைவர் தேர்தலுக்கு சட்டம் சட்டமன்றம் சட்டமன்ற அதிகாரம் இருக்குது. அதான் சேர்பர்சன் அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா சி இரநூத்தி நாற்பத்தி மூணு சி இதை வச்சுக்கிங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு பி வந்து பேட்ச் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுட்டு மூன்று அடுக்கு முறை, மூன்று த்ரீ பேட்ச் அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா மூன்று அடுக்கு முறை. கிராம சபா அசம்பிளி ஏ போட்டிருக்கீங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு சி சேர்பர்சன், அதான் உறுப்பினர் தேர்தல், பதவி ஒதுக்கி ஒதுக்கீடு, மாவட்ட ஒன்றிய ஊராட்சி தலைவர் தேர்தலுக்கு சட்டமன்றம் சட்டம் இயற்றும் அதிகாரம். இரநூத்தி நாற்பத்தி மூணு டி வந்து ஒதுக்கீடு, இரநூத்தி நாற்பத்தி மூணு டி வந்து ஒதுக்கீடு. இந்த ஒதுக்கீடு ஊராட்சி என்ன அந்த எஸ்சி எஸ்டி எந்தெந்த தொகுதியில் ஒதுக்குறோம்ல அந்த ஒதுக்கீடு, அது டிவைடு அப்படின்னு நாம வச்சுங்க, டியில் நாம வச்சுங்க. அது இரநூத்தி நாற்பத்தி மூணு இ ஊராட்சியின் பதவிக்காலம். ஒதுக்கீடுங்கிறது எஸ்சி எஸ்டி பீப்புளை அப்புறம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு இதெல்லாம் ஒதுக்கீடுல வந்துடும். அது ஒதுக்கீடு அப்படின்னு நாம வச்சுன்னா டிவைட் அப்படின்னு நாம வச்சுன்னா ஒதுக்கீடுன்னா டிவைட் பண்ணுறோம் அப்படின்னு நாம வச்சுன்னா டி, அந்த டி இரநூத்தி நாற்பத்தி மூணு டியோட பார்த்துங்க. அடுத்தது பதவிக்காலம். பதவிக்காலம் எவரி ஃபைவ் இயர் நாம வச்சுன்னா ஈங்கிறது பதவிக்காலம். ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவிக்காலம் முடிஞ்சிருது. அதான் ஊராட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து எவரி ஃபைவ் இயர், அதாவது பதவிக்காலத்தை பற்றி கூறுறது வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இ. இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் இது வந்து தகுதி நீக்கம், தகுதி பினிஷ்னு ஞாபகம் வச்சுங்க. எஃப்னா பினிஷ், தகுதி நீக்கம், பினிஷ் அப்படின்னா தகுதி நீக்கம் வந்து பினிஷ். பஞ்சாயத்து உறுப்பினர்களுடைய தகுதி நீக்கம், ஊராட்சி மன்ற தலைவர் இவங்களோட இது வந்து பதவி தகுதி நீக்கம் பற்றி சொல்றது இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப். இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி அதிகாரம் பொறுப்புகள். கவர்மெண்ட் அப்படின்னா அதிகாரம், கவர்மெண்ட்டாக அதிகாரம் இருக்குது. அதனால இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி அதிகாரம் பொறுப்புகள் எல்லாம் இங்கே இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜியில் இருக்கு. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச்சில் பஞ்சாயத்து வரி வசூல், ஹவுஸ் டாக்ஸ். ஹவுஸ் டாக்ஸ் யார் வசூல் பண்ணுறா? பஞ்சாயத்து. பஞ்சாயத்து வரி வசூல், வரி விதிப்பது, வரி வசூல் செய்வதோட அதிகாரம் பெற்றது பஞ்சாயத்து. அது இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச். ஹெச் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா ஹவுஸ் டாக்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச். இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ மாநில நிதி ஆணையம், ரொம்ப முக்கியமான பிரிவு. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிதி தேவை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ மாநில நிதி ஆணையம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிதி தேவைன்னு ஞாபகம் வச்சுங்க, மாநில நிதி ஆணையம். இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜே தணிக்கை, தணிக்கை தவறாக இருந்தால் ஜெயிலு. அதான் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜே வந்து தணிக்கை, தனி தணிக்கை பற்றி கூடுது. இரநூத்தி நாற்பத்தி மூணு கே கட்சிக்கு தேர்தல் தேவை தேர்தல். இரநூத்தி நாற்பத்தி மூணு கே வந்து மாநில தேர்தல் ஆணையம். கட்சி அப்படின்னாலே தேர்தல், அதனால கேங்கிறது கட்சி நாம வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா கட்சிக்கு தேவை தேர்தல், கட்சி தேவை தேர்தலுக்கு அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் கே. மாநில தேர்தல் தேர்தல் க தேர்தல்களும் தேர்தல் முறையும் பஞ்சாயத்து தேர்தல் முறையும் இரநூத்தி நாற்பத்தி மூணு கே. இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் என்னன்னா யூனியன் பிரதேசங்களுக்கும் இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பொருந்தும். இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் வந்து யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும், பஞ்சாயத்து யூனியன் பிரதேசங்களுக்கும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பொருந்தும் அப்படிங்கிறதுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு எல். லட்சத்தீவு யூனியன் பிரதேசம், அதனால இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் யூனியன் பிரதேசங்களுக்கும் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அமைப்பு பொருந்தும் அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பத்தி மூணு எல்லுல சொல்லப்பட்டிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி மூணு கே மாநில தேர்தல் ஆணையம் கட்சிக்கு கட்சிக்கு தேவை தேர்தல், கட்சிக்கு தே கட்சிக்கு கட்சி தேவை தேர்தலுக்கு. இரநூத்தி நாற்பத்தி மூணு கே மாநில தேர்தல் ஆணையம் தேர்தல் முறை, ஊராட்சி தேர்தல் முறை. இருநூத்தி நாற்பத்தி மூணு எல் யூனியன் பிரதேசங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பொருந்தும் அப்படின்னு சொல்றது லட்சத்தீவு. எல்லு போட்டுங்க, லட்சத்தீவு ஒரு யூனியன் பிரதேசம். இருநூத்தி நாற்பத்தி மூணு எல் வந்து யூனியன் பிரதேசங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பொருந்தும் அப்படின்னு சொல்லுது. மாநில தேர்தல் தேர்தல் ஆணையம் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு கே கட்சிக்கு தேவை, கட்சிங்கிறதுனால இருநூத்தி நாற்பத்தி மூணு கே அப்படின்னு நாம வச்சுங்க மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம் இருநூத்தி நாற்பத்தி மூணு எல் அப்படிங்கிறது யூனியன் பிரதேசங்களில் பஞ்சாயத்து ராஜ் பொருந்தும் அப்படிங்கிறது லட்சத்தீவு யூனியன் பிரதேசம்னு ஒரு போர்டு வேர்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் அது கொடுத்துருக்கோம்.
இருநூத்தி நாற்பத்தி மூணு எம் அப்படிங்கிறது மேகாலயா, நாகா மிசோரம், நாகாலாந்து மாநிலங்களுக்கு சில பகுதிகளுக்கு இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு சட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்றது. மேகாலயாவுக்கு பொருந்தாது அப்படின்னா எம், அதனால இருநூத்தி நாற்பத்தி மூணு எம். இருநூத்தி நாற்பத்தி மூணு என் ஏற்கனவே உள்ள சட்டங்கள் முரண்பாடு இல்லாத நிலையில் அவை. இருநூத்தி நாற்பத்தி மூணு எம் என்ன சொல்றதுன்னா மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து மாநிலங்களுக்கு சில பகுதிகளுக்கு பொருந்தாதுன்னு சொல்லுது. மேகாலயாவுக்கு பொருந்தாது அப்படிங்கிறது எம், அதனால இருநூத்தி நாற்பத்தி மூணு எம். இருநூத்தி நாற்பத்தி மூணு என் ஏற்கனவே உள்ள சட்டங்கள், இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து எப்போ கொண்டாந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொண்டாந்தாங்க. இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்ட சட்டத்தில் சேர்க்கப்பட்டுச்சு. அப்போ ஏற்கனவே உள்ள சட்டங்கள் வந்து இப்போ உள்ள சட்டங்களுக்கு முரண்பாடு இல்லாத நிலையில் அவை நடைமுறையில் இருந்து இருந்தாக்கா அது நடைமுறையில் இருக்கும், புதிய சட்டத்துடன் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதனால் நியூ சட்டத்துடன், புதிய சட்டத்துடன் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே உள்ள சட்டம் முரண்பாடு நிலையிலே அவன் நடைமுறையில் இருக்கும், நீ புதிய சட்டத்துடன் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு என்ன ஞாபகம் வச்சுங்க, கோடு வேர்டு என்ன நியூ சட்டத்துடன் இருக்கும், அது ஏற்கனவே உள்ள சட்டங்கள் முரண்பாடு இல்லாத நிலையில் அவை நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்போ இருநூத்தி நாற்பத்தி மூணு எம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து மாநிலங்களுக்கு சில பகுதிகளுக்கு பொருந்தாது அப்படிங்கிறது எம். மேகாலயா அப்படிங்கிற ஒரு வேர்டை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு எம் மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து மாநிலங்களுக்கு சில பகுதிகளுக்கு பொருந்தாதுன்னு நம்ம சொல்லிடலாம். இருநூத்தி நாற்பத்தி மூணு எண் வந்து இந்த சட்டம் நடைமுறைக்கு உள்ள வந்த பொழுது ஏற்கனவே பஞ்சாயத்து ராஜ் இருந்துச்சு, அது சட்டப்பூர்வமானது வந்து பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு அது சட்டத்தை அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் எழுபத்தி மூணு படி பஞ்சாயத்து ராஜ் சேர்க்கப்பட்டுச்சு பதினோராவது அட்டவணையா. அந்த அட்டவணையில இருநூத்தி நாற்பத்தி மூணாவது சட்டப்பிரிவு எண் வந்து என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா எண் வந்து புதிய ஏற்கனவே உள்ள சட்டத்துல முரண்பா சட்டத்துடன் புதிய சட்டம் முரண்பாடா இல்லைன்னாக்கா புதிய சட்டத்துடன் அந்த சட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதை நீவுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜே தணிக்கையில வந்து நீங்க ஊழல் பண்ணிட்டீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சா ஜெயிலு தான், தணிக்கை தவறா இருந்தா ஜெயிலு அப்படின்னு ஜே. இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜே உள்ளாட்சி அமைப்புகளை கணக்கு கணக்கு வழக்குகளை தணிக்கை செய்யற அமைப்பு. இருநூத்தி நாற்பத்தி மூணு கே, கேனா கட்சி, கட்சி இருந்தால்தான் தேர்தல் நடத்துவோம். அதனால மாநில தேர்தல் ஆணையம் இல்லைன்னா ஊராட்சி அமைப்புகளை தேர்தல் செய்யும் முறை வந்து எதுனா இருநூத்தி நாற்பத்தி மூணு கே மாநில தேர்தல் ஆணையம் அல்லது ஊராட்சி ஊராட்சியோட தேர்தல் அமைப்பு தேர்தல் முறைகளை பற்றி சொல்றது இருநூத்தி நாற்பத்தி மூணு கே. இருநூத்தி நாற்பத்தி மூணு எல் வந்து லட்சத்தீவு ஒரு யூனியன் பிரதேசம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா யூனியன் பிரதேசங்களில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பொருந்தும்ங்கிறத சொல்றது இருநூத்தி நாற்பத்தி மூணு எல். இதுக்கு கோடு வேர்டு வந்து லட்சத்தீவு யூனியன் பிரதேசம். இருநூத்தி நாற்பத்தி மூணு கே கோடு கோடு வேர்டு வந்து கட்சி, கட்சி இருந்தால் தான் தேர்தல். அதனால மாநில தேர்தல் ஆணையத்தை சொல்றது இருநூத்தி நாற்பத்தி மூணு கே. இன்னொரு வகையில் எப்படி சொன்னாலும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புடைய தேர்தல் தேர்தல் முறையே இருநூத்தி நாற்பத்தி மூணு கே. இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜே வந்து பஞ்சாயத்து கணக்கு வழக்கு தனியாக தணிக்கை செய்யறது வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜே. தணிக்கை தவறாக இருந்தால் ஜெயிலு, இதான் கோடு வேர்டு.
அந்த நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிதி தேவை, அதான் மாநில நிதி ஆணையம் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச் வந்து பஞ்சாயத்து வரி வசூல், ஹவுஸ் டேக்ஸ். ஹவுஸ் டேக்ஸுங்கிறது பஞ்சாயத்து ராஜ் வரி வசூல், ஹவுஸ் டேக்ஸ். ஹவுஸ் டேக்ஸ் யார் போடுறது? பஞ்சாயத்து பஞ்சாயத்து போடுறது. அதனால் பஞ்சாயத்து வரி வசூல். பஞ்சாயத்து ஜி இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜிங்கிறது கவர்மெண்ட் அப்படின்னா அதிகாரம் பொறுப்பெல்லாம் கவர்மெண்ட்ட இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் அப்படிங்கிறது தகுதி, நீங்கள் தகுதி பினிஷ் ஞாபகம் வச்சுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு இ வந்து எலெக்ஷன் கிடையாது, பதவி காலம் எவரி ஃபைவ் இயர் ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு அதுக்கும் போட்டு குழப்பி விடாது. இரநூத்தி நாற்பத்தி மூணு டி வந்து ஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பஞ்சாயத்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர்லாம் எஸ்சி எஸ்டி ப பெண்களுக்கு ஒதுக்கீடு பண்ணுற அந்த முறைகளை சொல்கிறது இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. இரநூத்தி நாற்பத்தி மூணு டி வந்து டிவைடு ஞாபகம் வச்சுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு சி வந்து சேர்பர்சன், இரநூத்தி நாற்பத்தி மூணு பி வந்து தேர்ட் பேட்ச், இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அசம்பிளி இப்படி ஞாபகம் வச்சுங்க. இது வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தாக்க கமெண்ட்டில் தெரியுங்க. நம்மளோட இணைஞ்சு செயல்படுங்க. உங்களுக்கு லைஃப்பில் வந்து வெற்றிகள் வந்து கண்டிப்பாக இது பண்ணி விடுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் இறைவன் வழங்க வழங்கி நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இதை பார்க்கும் அனைவருக்கும் மிக்க மிக நன்றி. Thank you so much. வாழ்க்கையில் வாழ்க்கையிலும் சரி ஒரு எக்ஸாம்லையும் வெற்றி பெற்று ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.